ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா இந்த மாதம் அந்த மாதிரி நிறைய முக்கியமானதெல்லாம் இருக்கு. அதனால இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்துல ஜோதிட ரீதியாக ஒரு எச்சரிக்கையான நாள் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வரப்போகுது. அன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னா குரு பகவான் இருக்கிறார்ல, அவர் அதிசாரமாக பயிற்சியாக போறாரு. அவருடைய பயிற்சி வர்றதுனால இது ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. அதாவது இந்த குரு பகவான் வந்து அதிசாரமாக பயிற்சி அடையிறது முக்கியமானதாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாக குரு அதிசார பயிற்சி அடைந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அதிசார குரு பயிற்சினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி குரு பகவான்கிட்டருந்து பணவரவை அதிகரிக்க உங்கள் ராசிக்காரங்க ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலன்களை பார்க்கலாம். ஏன்னா பரிகாரம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா குரு பயிற்சியில் உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த கெட்டது நடக்காமல் இருக்கும். அதனால் முதல்ல பரிகாரம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தின் மூலியமா பலன் பெறுங்க. பணவரவுக்கு குரு பகவான் பரிகாரம் இது. இதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுக்கு உரிய கிழமை. தட்சிணாமூர்த்தி என்று இவரை இன்னொரு பெயரில் சொல்லுவாங்க. குருவை ஆங்கிலத்தில் ஜூபிட்டர் என்று சொல்லுவாங்க. ஜூபிட்டருக்கு சொந்தமான சிம்பிள் தான் ஒரு சிம்பிள். அதாவது ஜூபிட்டருக்கு சொந்தமான ஒரு சின்னம் இருக்கு. அதை தான் குரு பகவானை மனதார வேண்டி இந்த சின்னத்தை வந்து நாம் பின் சொல்லக்கூடிய முறைப்படி உங்களுடைய கையில் வரைந்து கொண்டால் போதும். வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். நிறைய பேரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, சில பேர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க.
இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் இந்த அதிசார குரு பயிற்சியில் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். ஆக்சுவலி வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரம் செய்யணும். வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக வியாழக்கிழமை குரு ஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக சுத்தமான மஞ்சள் தூள் எடுத்து கண்டிப்பாக வந்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல் அதை தயார் செய்து கொள்ளணும். ஒரு தீப்பெட்டி குச்சியில் இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குரு மெட்டில் இந்த வரைபடத்தை வரைய வேண்டும். குரு பகவானுக்கு பக்கத்தில் இந்த வரைபடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வரைபடம் கிடைக்கும், வரைஞ்சிருங்க. அதை பார்த்து வரைந்து கொள்ளுங்க. பத்து நிமிடம் கையில் அந்த சின்ன இருக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். யாரிடம் பணம் கொடுத்து ஏமாந்தீர்களோ அந்த நபரின் பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதை ஒரு வரியில சொல்லி மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பத்து நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்துவிட்டு கையை சுத்தமான தண்ணீர்ல கழுவி கொள்ளுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த சின்னத்தை உங்களுடைய வலது கை குரு வீட்டில் வரைந்தால் அத்தனை அதிர்ஷ்டம் தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம்தான் குருமேடு. வலது கை குருமேட்டில் இதை வரைவது சிறப்பு. இடது கையில குச்சியை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில இந்த சிம்பிளை வரைவதில் சிரமம் இருக்காது. அடுத்தவர்களுடைய உதவியை கொண்டு இந்த வரைபடத்தை உங்கள் கையில் வரைந்து கொண்டாலும் சரி, இல்லை நீங்களே வரைந்தாலும் சரி, அதில் எந்த தவறும் கிடையாது. கணவன் மனைவிக்கு வரைந்து கொடுக்கலாம், அல்லது பிள்ளைகள் யாராவது இந்த சின்னத்தை வரைந்து கொடுக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க குரு பகவானுடைய அதிசார பயிற்சியில் இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ அதிசார குரு பயிற்சினால உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். வாங்க அதை வந்து இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி குரு பயிற்சி பொதுவாக ஏப்ரல், மே, ஜூன் போன்ற காலங்களில் தான் வரும். தற்பொழுது டிசம்பரில் குரு பயிற்சி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன், அதிசாரம் என்ற ஒரு இது வந்து இப்போ நடக்க போகுது. அதிசாரங்கிறது முன்னோக்கி இல்லை வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய பார்வை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பாங்க. பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தான் தற்பொழுது கிரகங்களுடைய நகர்வை பற்றி சிறிதாக வந்து சொல்லப்படுது.
குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை தான் வக்ரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில தென்படக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலே அவர் கடகராசியில தான் பிரவேசிக்க போகிறாரு. இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்க ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தற்போது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்க தெரிந்து கொள்ள போறீங்க. இதுதான் அதிசார குரு பயிற்சி என்று அழைக்கப்படுது. அன்பார்ந்த மேசராசி வாசர்களே, மூன்றாவது இடத்துல மிதுனத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு பகவான் தற்பொழுது நான்காவது இடத்திற்கு பயிற்சியாக போகிறார். குருவுக்கு பொதுவாக நான்காம் இடம் என்றால் மிகவும் பிடிக்கும். காரணம், காலபுருஷ தத்துவத்துக்கு சந்திரன் நான்காம் இடமாக வருகிறது. அந்த சந்திரனில தான் குரு உச்சம் பெறுகிறார். தற்பொழுது உங்க மேச ராசிக்கு நான்காவது வீட்டில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் செல்வ செழிப்பான வாழ்க்கை தர தயாராக இருக்கிறார். முழுமையாக அனுபவிக்க நீங்க வந்து அடுத்த வருடம் குரு பயிற்சி வர வரை காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த அதிசார பயிற்சியிலே சில நல்ல மாற்றங்களை குரு தரப்போகிறார். குறிப்பாக சதா வாகன பிரச்சனையோடு வீடு பிரச்சனையோடு பயணிப்பவர்களுக்கு இதுதான் சிறப்பான காலகட்டம். புதிய வாகனத்தை நிச்சயம் நீங்க வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. வீடு சம்பந்தமான தொந்தரவு இருந்தவர்களுக்கு அது விலகி உங்களுக்கு ஏற்ற பலன்கள் கொடுக்க போகிறார் குரு. கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் விடிவு காலத்திற்கு காத்திருந்தீங்கள் அல்லவா, அது இப்போது வந்துவிட்டது. ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தது எல்லாமே இனி காணாம போகும். ஸோ உங்களுக்கு யாராவது உதவி செய்யறதுக்கு காத்துட்டு இருப்பாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் நான்காவது இடத்துல குரு பகவான் நல்ல நிம்மதியான உறக்கத்தை தருவார். அதற்கு முன்பாக உங்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க போகிறார். தாயாருடைய உடல்நிலை சீராகும். மருத்துவத்தின் மூலம் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் கூட அது தற்பொழுது குணமாக வாய்ப்பிருக்கு. மறைவான இடங்கள்ல உங்களுக்கு கட்டிகளோ அல்லது புண்களோ ஏற்பட்டிருந்தால் மருத்துவத்தின் மூலம் தற்பொழுது அதை நீங்க சரி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இனி கிடைக்க போகுது. வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட உங்களுக்கு குரு நான்கில் அமர்ந்து உங்களை அயல்நாடு கொண்டு செல்ல தயாராக இருக்கிறார். கடல் கடந்து வேலைக்காக செல்பவர்கள் அல்லது ஒரு ஊர்ல இருந்து மற்றொரு ஊருக்கு வேலைக்காக செல்பவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டம் தான். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையும். குருவை பொறுத்தவரை உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆவார். அப்படியானால் உங்களுக்கு செல்வங்கள் சேர்க்கின்ற முயற்சியும் புதிதாக வீடு மனை வாங்க போகின்ற முயற்சியும் வெற்றியடையும் என்பதை குரு இப்ப அதிசாரத்துல காட்டுகிறது. ஸோ அதிசார குரு பயிற்சியில பலன் இதுதான். ஸோ பரிகாரமும் நான் சொன்னதை நீங்கள் செய்திடுங்க.
ஸோ மேச ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.